வணக்கம்.
ஆரம்பிக்கல,
கள்ளக்குறிச்சியில இன்னும் அந்த நீதிமன்றமே இல்லையா?
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. அதுக்குள்ள இங்க மாத்திருக்காங்க பாருங்க.
எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான செயல் அரசாங்கம், ஒரு
கேவலமான முட்டாள்தனமான செயல் பாருங்க.
அதாவது இப்ப நாங்க என்ன இப்ப சிறுமதி அம்மா என்ன செய்திருந்தால் கொலகாரன் கொலை அந்த ஸ்டாலின் நீதிமன்றம் எல்லாம் கொலகார கும்பல், கொலகார கும்பல்கிட்ட போய் நீதி தாங்கண்டா அவங்க கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க.
அதை வச்சுதான் அவன் ஆடிக்கிட்டு இருக்கான்.
அதுதான் இப்ப கள்ளக்குறிச்சியில இருக்கிற ஆம்பளை
இது திருநெல்வேலி, மதுரை, தூத்துக்குடி இந்த ஏரியா ஃபுல்லா டெரரிஸ்ட் பூரா
இருக்கிற ஆம்பளை போல பயங்கரமான ரொம்ப
ஃபுல்லா வந்து அக்யூஸ்ட் ஃபுல்லாவே எல்லாமே பாத்தீங்கன்னா கூலிப்படை பூரா இங்கதான் இருக்கானுங்க.
உண்மைதான் உண்மைதான்.
தென் மாவட்டங்கள், அதாவது தூத்துக்குடி, இந்த ராம்நாடு, மதுரை, திருநெல்வேலி,
ஆமா ஆமா ஆமா. அப்படியே ஆயிட்டாங்க கொஞ்சம் அந்த ஆம்பளை, உண்மையான ஆம்பளையில் வாழ்ற இடம் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
இங்கதான் ஃபுல்லா வந்து ஆமா, ஃபுல்லா வந்து கூலிப்படை ஒவ்வொருத்தனும் ரேட் பேசி போட்டு போயிட்டே இருப்பானுங்க. திருநெல்வேலி, மதுரை, தூத்துக்குடி இந்த ஏரியா ஃபுல்லா டெரரிஸ்ட் பூரா
இருக்கிற ஆம்பளையில போல பயங்கரமான ரொம்ப
ஃபுல்லா வந்து அக்யூஸ்ட் ஃபுல்லாவே எல்லாமே பாத்தீங்கன்னா கூலிப்படை பூரா இங்கதான் இருக்கானுங்க.
உண்மைதான் உண்மைதான். ஆமா
தென் மாவட்டங்கள், அதாவது தூத்துக்குடி, இந்த ராம்நாடு, மதுரை, திருநெல்வேலி,
ஆமா ஆமா ஆமா. அப்படியே ஆயிட்டாங்க கொஞ்சம் அந்த ஆம்பளை, உண்மையான ஆம்பளையில் வாழ்ற இடம் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
இங்கதான் ஃபுல்லா வந்து ஆமா, ஃபுல்லா வந்து கூலிப்படை ஒவ்வொருத்தனும் ரேட் பேசி போட்டு போயிட்டே இருப்பானுங்க.
அப்படியான வீட்டுல யாரும் பிள்ளைல செய்திருந்தா சரி, அவன் செய்தவன் சரி.
நேரம் முடிச்சு விட்டுருப்பானுங்க. மதுரையில அப்படி நடந்துருந்துச்சுன்னா
ஓ
அந்த ஸ்கூலே நேரம் வந்து சுடுகாடா இருக்கும்.
சுடுகாடா இருக்கு. உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
நேரம் முடிச்சு விட்டுருப்பானுங்க. மதுரையில அப்படி நடந்துருந்துச்சுன்னா
ஓ
அந்த ஸ்கூலே நேரம் வந்து சுடுகாடா இருக்கும்.
சுடுகாடா இருக்கு. உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
ஸ்கூல் சுடுகாடா இருக்கு, அந்த ஓனரையும் கொளுத்தி விட்டுருப்பானுங்க.
ஓஹோ
ஸ்கூல் சுடுகாடா இருக்கு, அந்த ஓனரையும் கொளுத்தி விட்டுருப்பானுங்க.
ஓஹோ
ஸ்கூல் சுடுகாடா இருக்கு, அந்த ஓனரையும் கொளுத்தி விட்டுருப்பானுங்க.
ஓஹோ.
அதுதான் நான் அம்மாட்ட கேட்டேன், ஏமா இத்தனை கொலை பண்றேன்னு சொல்றீங்க, அந்த பள்ளிக்கூடத்துல உங்களுக்கு ஆம்பளே இல்லையாமான்னு தான் கேட்டேன் நான்.
ஓ
அதான் நீங்க சொன்ன மாதிரி கள்ளக்குறிச்சியில கூட வந்து ரொம்ப அமைதியா இருப்பாங்க போல.
அமைதியா இருப்பாங்க. பொம்பளை இல்லாம இல்ல, ஆம்பளை எல்லாம் பொம்பளை இல்லாம்.
பொம்பளையே ஆம்பளை மாதிரி இருக்காங்க அங்கே. ஆம்பளை விட பொம்பளை மாதிரி இருப்பாங்க போல.
கள்ளக்குறிச்சியில ஓமண்டா ஓமண்டா சிரிப்பாங்க. கள்ளக்குறிச்சியில இருப்பாங்களே, கள்ளக்குறிச்சியில இருக்க ஆம்பளை எனக்கு சிரிப்பு வருது எனக்கு சத்தியமா.
அவங்களுக்கு கூட படம் ஏற்றி விட்டுருங்க.
இல்லம்மா கட்டாயமா. இனி இப்ப சத்தி ஸ்கூல்ல என்ன ஒரு சத்தி ஸ்கூல்ல இல்லாட்டி இந்த மகாபாரத ஸ்கூல்ல என்ன ஒரு கொலை கொலை நடந்தால் பிடிச்சு என்ன செய்யணும் சொல்லுங்க.
தம்பி
அப்ப போராடாம கள்ளக்குறிச்சியில இருக்கிற ஆம்பளை எல்லாம் இந்த அப்படி இந்த செயலை கட்டி கொண்டு அப்படி சொல்லி விட்டுருணும்.
இதே இது மதுரையில் இந்த சம்பவம் நடந்திருந்தா
ஓ
ஸ்கூலு பிளஸ் அந்த கரஸ்பாண்டன்ட் பிளஸ் ஃபேமிலி பிளஸ் சாம்பலாக்கி விட்டுருவாங்க.
ம் கரெக்டா, உண்மைதான் உண்மைதான்.
இதே இது மதுரையில் இந்த சம்பவம் நடந்திருந்தா
ஓ
ஸ்கூலு பிளஸ் அந்த கரஸ்பாண்டன்ட் பிளஸ் ஃபேமிலி பிளஸ் சாம்பலாக்கி விட்டுருவாங்க.
ம் கரெக்டா, உண்மைதான் உண்மைதான்.
இதே இது மதுரையில் இந்த சம்பவம் நடந்திருந்தா
ஓ
ஸ்கூலு பிளஸ் அந்த கரஸ்பாண்டன்ட் பிளஸ் ஃபேமிலி பிளஸ் சாம்பலாக்கி விட்டுருவாங்க.
ம் கரெக்டா, உண்மைதான் உண்மைதான்.
உங்க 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 யாழ் பண்ண மாதிரி மதுரை
ஓஹோ ஹோ ஹோ
ஜாஃப்னா எப்படியோ அப்படித்தான் மதுரை. நம்ம ஏரியா சவுத்து,
கரெக்டா. தெரியும் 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 தெரியும். எங்கட ஏரியாவில் ஓ
தமிழ்நாட்டோட தென்பகுதி, தென் மாவட்டங்கள்.
இல்ல இப்ப எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் கேளுங்க. இப்ப எந்த எந்த இப்ப எனக்கும் தங்கச்சி சகோதரம் எல்லாம் இருக்குது. அங்க சகோதரத்துக்கு நடந்துச்சுன்னா கட்டாயமா நானா பிடிச்சு அவனை மட்டுமில்ல குடும்பத்தையும் பண்ணி போட்டு நான் எங்கேயாவது மாறிடுவேன். இப்ப எந்த எந்த இப்ப எனக்கும் தங்கச்சி சகோதரம் எல்லாம் இருக்குது. அங்க சகோதரத்துக்கு நடந்துச்சுன்னா கட்டாயமா நானா பிடிச்சு அவனை மட்டுமில்ல குடும்பத்தையும் பண்ணி போட்டு நான் எங்கேயாவது மாறிடுவேன். இப்ப எந்த எந்த இப்ப எனக்கும் தங்கச்சி சகோதரம் எல்லாம் இருக்குது. அங்க சகோதரத்துக்கு நடந்துச்சுன்னா கட்டாயமா நானா பிடிச்சு அவனை மட்டுமில்ல குடும்பத்தையும் பண்ணி போட்டு நான் எங்கேயாவது மாறிடுவேன்.
ஆமா, அப்புறம் என்ன பண்ண சொல்றீங்க?
இல்ல சிம்பிளா பண்ற விடயம் என்ன? அவங்களுக்கு அவங்க ரத்தத்துல என்ன இருக்குன்னு தெரியல. கள்ளக்குறிச்சி ஆம்பளை ரத்தத்துல இப்படி பேண்ட் சாப்பிடுறாங்க.
ரத்தத்துல பொம்பளை இருக்கு.
இருக்காங்க. இல்ல நைஸா இல்ல நைஸா போறது. எனக்கு ஒரு வேலை தாங்கோ, எனக்கு உங்களோட சக்தி ஸ்கூல்ல ஏதாவது மரங்களுக்கு தண்ணி ஊத்துற வேலை, கட் பண்ற வேலை தாங்கோ, இல்லாட்டி கிளீன் பண்ற வேலை தாங்கோன்னு போறது. இப்படியாவது முக்கியத்துக்காவது போறது. இப்போ எக்ஸாம்பிள் இப்ப நிறைய கட்டிடம் கட்டுறாங்க தானே, மண் லாரி அந்த லாரின்னு போகும் தானே ஸ்கூலுக்குள்ள போய் இப்ப பண்ண வேண்டியதானே, பண்ணி போட்டு வர வேண்டியதா. இப்ப சொல்றேன், இப்ப ஒரு உங்களோட ஃபேமிலியில ஒரு பொம்பளையா ஓ
தம்பி, அழகா ஒரு டீச்சர் ஏதாவது ஒரு வேலை கட்டு போகணும் சர்ச்சு ஸ்கூலுக்கு.
ஓ ஓ ஓ
வேலை கட்டு போயிட்டு உள்ளே வேலை பார்க்கணும். அப்படியே அமைதியா வேணும், பொறுமையா வேலை பார்த்துட்டு
ஓ
கடைசியில் சம்பவத்தை பண்ணிட்டு சார் தம்பி அழகா ஒரு டீச்சர் ஏதாவது ஒரு வேலை கட்டு போகணும் சர்ச்சு ஸ்கூலுக்கு.
பொம்பளையா ஓ ஓ ஓ ஓ
வேலை கட்டு போயிட்டு உள்ளே வேலை பார்க்கணும். அப்படியே அமைதியா வேணும், பொறுமையா வேலை பார்த்துட்டு
ஓ
கடைசியில் சம்பவத்தை பண்ணிட்டு சார் தம்பி அழகா ஒரு டீச்சர் ஏதாவது ஒரு வேலை கட்டு போகணும் சர்ச்சு ஸ்கூலுக்கு.
பொம்பளையா ஓ ஓ ஓ ஓ
வேலை கட்டு போயிட்டு உள்ளே வேலை பார்க்கணும். அப்படியே அமைதியா வேணும், பொறுமையா வேலை பார்த்துட்டு
ஓ
கடைசியில் சம்பவத்தை பண்ணிட்டு சார்
அதுதான் அதுதான் அப்படிதான் பண்ணணும்.
அந்த 5 பேர் வந்து இந்த ஜெகஜீவ பிரியான்ற ஒருத்தி இருக்கா, அவளுக்கு வந்து இதுவே காட்டவே மாட்டேங்கிறாங்க. அவதான் முக்கியமான அக்யூஸ்ட்.
அந்த சனி என்ன, அந்த சனி ஒரு போட்டோ பிளாக் அண்ட் ஒயிட்ல ஒரு போட்டோ வந்துருக்குது.
அவளை வந்து காமிக்கவே மாட்டேங்கிறானுங்க. அவதான் வந்து அந்த ஸ்ரீமதியோட கூட படுத்திருக்கா அன்னைக்கு நைட் வந்து.
அவன் அந்த நாய் தான். ஆமா,
அவதான் எல்லாத்துக்கும் காரணமே. அவளை தூக்கிட்டாங்கன்னா முடிஞ்சு, அவளை தூக்கிட்டாங்கன்னா முடிஞ்சு, அவளை தூக்கிட்டாங்கன்னா முடிஞ்சு.
இல்ல இப்ப அந்த அவள் கிருத்திகா ஹரிப்பிரி அந்த மூன்று பட்டச்செயலும் இப்ப சத்த ஸ்கூல்ல ஒர்க் பண்ணுது இல்லையா?
அவளும் ஒர்க் பண்றாளுங்க. ஆனா இவளை வந்து சும்மா சேர்த்து விட்டுருக்கேன் ரவிக்குமார்.
ஓஹோ ஹோ.
இதுக்கு முக்கியமான காரணம் அன்னைக்கு நைட்டு வந்து கூட படுத்திருந்தவ வந்து இந்த ஜெகஜீவ பிரியான்றவ.
இவதான் கூட்டி கொடுத்துருக்காள் எல்லாத்தையும் எல்லாத்தையும்.
அவதான் கூட்டி கொடுத்தவ. அவளை வந்து ஒழிச்சு வச்சிருக்காங்க.
ஓஹோ ஹோ ஹோ.
இந்த ஜெகஜீவ பிரியா தேவையான புடிச்சு மனக்கு 2 ஓடு போட்டா அதுக்கு எல்லா கருமே கக்கிடுவான்.
சில நேரம் இப்படி உண்மை ஹக்கடிவலன்னு சொல்லி போட்டு அவங்களே முடிச்சு விட்டுருவாங்க உங்களோடயா.
முடிச்சா முடிச்சதுதான் போட்டு சொல்லி அவன் ஆளை வச்சு முடிச்சா முடிச்சதுதான்.
இல்ல உன்னுடைய பிக் பாயிண்ட் உன்னுடைய உன்னை பற்றி எல்லாம் அறிஞ்ச முடியும்டா அவள் தான் ஜெகஜீவ பிரியா. அப்ப அவளை முடிச்சு விட்டா அவளை முடிக்க பார்ப்பாங்க.
அவளுக்கு
ஏன்னா இப்படித்தான் ஒரு கோபிநாத் ஒரு பொடியனையே முடிச்சிருக்காங்க.
ஏற்பட்ட கொலை பண்ணியிருக்கானா பாரு. அவனை போட்டா அப்படின்னா நம்மளுக்கு அத்தனை பாவங்களையும் நம்ம நம்ம வந்து இது பண்ணலாம்.
கட்டாயம் உண்மைதான் உண்மைதான்.
அத்தனை எத்தனை கொலை பண்ணானோ அத்தனை கொலைகளுக்கான பாவங்களுக்குள்ள பரிகாரம் பண்ணலாம் அவனை போட்டோம்னா.
ஓ உண்மை உண்மை உண்மை. ரவிக்குமார போடுறவனுக்கு நிறைய புண்ணியம் கிடைக்கும். ரவிக்குமார போடுறவனுக்கு நிறைய புண்ணியம் கிடைக்கும்.
அவனை வந்து ஏதாவது பண்ணணும்.
பாப்போம்.
சம்பவம்.
இல்ல கட்டாயம் அவன் இன்னும் ஒரு 2-3 கொலை பண்ணுவான். இந்த கணிக்கும்படி இன்னும் பண்ணத்தான் போறான், ஸ்டாப் பண்ண மாட்டான். அப்படி பண்ணக்குள்ள கட்டாயம் எங்காவது பண்ணுவான்.
மறுபடியுமா
நான் இந்த சூறா சொல்றேன், கட்டாயம் பண்ணுவான்.
பண்ணுவானா?
ஆமா, இப்ப இந்த கேஸ் இப்ப ஸ்ரீமதியுடைய கேஸ் போய் கொண்டிருக்குது. 7வது 8வது மாசம் தானே அவனுடைய மச்சான்காரன் மகாபாரதி ஸ்கூல்ல ஒரு பொடியை அடிச்சு கொலை பண்ணிருக்காங்க. ஓ
மறுபடியும் பண்ணான்னா வாய்ப்பே இல்லையே.
பண்ணி இல்ல இல்ல பண்ணிருக்காங்க.
இங்கெல்லாம் மிரண்டு வர்றாங்க ஸ்கூலு.
அவங்க திமிரில் ஆடுறாங்க. நீங்க ஒரு மகாபாரதி ஸ்கூல்னு சொல்லி உன்னுடைய மச்சான்காரன் சொந்தக்காரன் மோகன், அவன ஒரு பங்கு ஒரு அபித் குமார்னு சொல்லி ஒரு பொடியனை அடிச்சு கொலை பண்ணிருக்காங்க ரூமுக்குள்ள வச்சு.
இந்த பாவங்கள்லாம் எங்கேயோ தொலைப்பாங்க.
சனியங்கள் மூதிசியல். அது கள்ளக்குறிச்சி சனங்கள் ஐயோ இல்ல இல்ல அங்க இருக்கிறது புள்ள இப்ப எல்லாமே பொம்பளை போல இருக்குது, ஆம்பளையில இல்ல போடுறாங்க.
எனக்கு ஒரு ஏக்கப்ப அடிச்சு இருந்தா
என்ன அவங்களுக்கு பிள்ளைகள் குட்டி பிறகு தெரியல.
கருமம்.
பாரதேசியல்
பூரா பொம்பளை வச்சு ஆம்பளை வரும் பொம்பளை தான் இருப்பாங்க இவங்கள.
இல்லாட்டி பண்ணினா அப்படி டசின் கணக்குல கொலை பண்ணி கொண்டிருக்கான் அந்த இடத்துல. ஒரு ஒரு
தம்பி, இதே இது தென் மாவட்டங்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி, இந்த நம்ம மதுரையில் நடந்திருந்தா அவ்வளவுதான் முடிஞ்சது. Seniors over.
அதுவும் 100% உண்மை நான் சொல்றது.
கொளுத்தி விட்டுருவானுங்க, காரோட கொளுத்தியே விட்டுருவாங்க. ஓனரும் சரி பள்ளிக்கூடத்தையும் சரி கொளுத்தி விட்டுருவானுங்க, காரோட கொளுத்தியே விட்டுருவாங்க. ஓனரும் சரி பள்ளிக்கூடத்தையும் சரி கொளுத்தி விட்டுருவானுங்க, காரோட கொளுத்தியே விட்டுருவாங்க. ஓனரும் சரி பள்ளிக்கூடத்தையும் சரி. நல்லது அன்னைக்கு கொளுத்துறது கொளுத்துனாங்க, அவன் குடும்பத்தை கொளுத்தி விட்டுனாங்கன்னா எல்லாமே முடிஞ்சு போயிருக்கும். பசங்க கொளுத்தி இருக்கானுங்க, ஸ்கூலை கொளுத்துனானுங்க. அன்னைக்கு பண்ண இவங்க மிகப்பெரிய தப்பு. ரவிக்குமார் கோழி குடும்பத்தோட கொளுத்தி விட்டுருந்தா நான் பேரு எங்கேயோ போயிருக்கும். நல்லது அன்னைக்கு கொளுத்துறது கொளுத்துனாங்க, அவன் குடும்பத்தை கொளுத்தி விட்டுனாங்கன்னா எல்லாமே முடிஞ்சு போயிருக்கும். பசங்க கொளுத்தி இருக்கானுங்க, ஸ்கூலை கொளுத்துனானுங்க. அன்னைக்கு பண்ண இவங்க மிகப்பெரிய தப்பு. ரவிக்குமார் கோழி குடும்பத்தோட கொளுத்தி விட்டுருந்தா நான் பேரு எங்கேயோ போயிருக்கும். நல்லது அன்னைக்கு கொளுத்துறது கொளுத்துனாங்க, அவன் குடும்பத்தை கொளுத்தி விட்டுனாங்கன்னா எல்லாமே முடிஞ்சு போயிருக்கும். பசங்க கொளுத்தி இருக்கானுங்க, ஸ்கூலை கொளுத்துனானுங்க. அன்னைக்கு பண்ண இவங்க மிகப்பெரிய தப்பு. ரவிக்குமார் கோழி குடும்பத்தோட கொளுத்தி விட்டுருந்தா நான் பேரு எங்கேயோ போயிருக்கும்.
பைத்தியக்காரர்கள் எவ்வளவு கேவலம்.
ஐயோ கேவலம் தம்பி, இது மதுரையா இருந்தா கொன்றுப்பாங்க தம்பி.
காந்தி, ரவிக்குமார் எல்லாமே.
ஆமா.
அப்ப கூட சரி, இது ஒருவேளை இவங்க உண்மையிலேயே வெளியில ரிலீஸ் ஆயிட்டாங்கன்னா இல்ல நியூஸ் யூடியூப் பேப்பர் இதெல்லாம் போய் எதுவும் போடுறாங்களா அப்படின்ட்டு கூட கால் பண்ணி பார்த்தேன் இதுக்கு சக்தி ஸ்கூலுக்கு. ஆனா அப்ப கூட யோசிச்சேன், மதுரையில வந்துதான் இங்க தங்கி இருந்தாங்க ரவிக்குமார் அந்த இவங்கெல்லாம் எந்த ஹோட்டல்ல இருந்தாங்க என்னன்னு எனக்கு எதுவும் டீட்டெயில்ஸ் கிடைக்கல. அங்கேதான் இருந்து.
இருக்கேன் செல்வி அம்மாட்ட, உன் பொண்ணு சாவுக்கு உனக்கு நியாயம் வேணும்னு நினைக்கிறியா, இல்ல அவங்களுக்கு தண்டனை வேணும்னு நினைக்கிறியா? ரெண்டு மட்டும் தான் நான் கேட்பேன். நியாயம் வேணும்பா அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா, சரிம்மா நீங்க போராடுங்க, பல லட்சம் பேரோட சேர்ந்து நானும் உங்களுக்கு பொருளா கொடுத்துட்டு நான் பேசாம இருந்துக்கிறேன்ட்டு ஒரு வேலையை பார்த்து நான் பேசாம இருந்துக்கிறேன். இல்லப்பா எனக்கு என் பொண்ணோட சாவுக்கு அவ அனுபவிச்சு சித்திரவதைப்பட்டு அவ இறந்தாங்க என்ன சொல்றாங்களோ அது வேணும்பா எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொன்னா அது நடக்கும். இல்லப்பா எனக்கு என் பொண்ணோட சாவுக்கு அவ அனுபவிச்சு சித்திரவதைப்பட்டு அவ இறந்தாங்க என்ன சொல்றாங்களோ அது வேணும்பா எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொன்னா அது நடக்கும்.